IndraiyaVirunthinar பகுதியை பொறுத்த வரைக்கும் தினமுமே புதிய ஆளுமைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பது எங்களுடைய வழக்கம். இன்றைக்கு வந்திருக்கக்கூடியவர் ஆளுமை என்பதை தாண்டி உங்களுக்கு புத்தகங்களோடு நூல்முகம் பகுதியிலே வந்திருக்கக்கூடிய ஒரு நண்பரை இன்றைக்கு மீளவும் அழைத்து வந்திருக்கிறோம். அவர் சார்ந்த அனுபவங்களை, இந்த வாசிப்பு, தேடல், நூல்கள் சார்ந்த அனுபவங்களை உங்களுக்கு மீளவும் அந்த நண்பர் சொல்லிக் கொடுக்க போகிறார். வேறு யாரும் கிடையாது, தமிழிலே வெளியாகி இருக்கக்கூடிய முதலாவது வரலாற்று நாவல் மோகனாங்கி மற்றும் தமிழ் பாசை ஆகிய நூல்களை வந்து மீள்பதிப்பு செய்திருக்கக்கூடிய ஒருவர் திரு சத்தியதேவன் அவர்கள். இன்றைக்கு நண்பருடைய அனுபவத்தை நாங்கள் இங்கே பதிவு செய்ய போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தேடல் 100 ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய இந்த தேடல் பின்னோக்கி சென்றிருக்கிறீங்க. இந்த நூலுக்கு எப்படி இந்த ஆர்வம் வந்திருக்கிறது?
முதலாவது வாசிப்பு என்ற விஷயம்தான் எனக்கு பிரதானமாக இருந்து, சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஓய்வு நேரங்களில் வந்து விளையாட போயிருப்பீங்க. நான் ஓய்வு நேரம் போய் வாசகசாலையில், லைப்ரரியில் புத்தகங்களை வாசிக்கிறதா தேடிக்கொண்டு. ஸோ அது வந்து ரெண்டமாக இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துக்காக, பள்ளிக்கூட தேவைகளுக்காக அல்லது தேவைக்காண்டி லைப்ரரிக்கு போகிறாங்களா இருந்தீங்க. நான் வந்து வாசிக்கிறக்காண்டி போனேன். அப்போ எனக்கு சாய்ஸஸ் இருக்காது. அப்போ லைப்ரரியில் எல்லா புத்தகங்களையுமே ஒருக்கா பார்க்குறது, தேடுறதுன்றது ஒரு வளமையாக வந்திருக்குது. அதன் பேர்ந்ததை ரீகல் பண்ணுறது முதல் அப்படி தான் செய்ய தொடங்கினேன். அப்போ அநேகமாக லைப்ரரிக்கு எல்லா புத்தகங்களுமே எனக்கு ஓரளவுக்கு மெமரைஸ் பண்ணி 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 வந்துடும். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த என்னுடைய நான் நினைக்கிறேன் ஏழாவது வயசுலேருந்து தொடர் வாசிப்பு எனக்கு இருக்குது. நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு நாளுமே ஒரு 10 பக்கமாச்சு வாசிக்கிறனுடைய பழக்கம். அந்த வகையில் ஆரம்பத்தில் வந்து பெரிய புராண கதைகள் வாசிச்சு நம்ம வழியால் அது எனக்கு வந்திருக்கும். அதுக்கப்புறம் ராமாயணம், மகாபாரதம் அப்படியே போய் சரித்திர நாவல்களுக்கு ஒன்று வாரணும். ஒரு 10வது வயசு 9வது வயசுக்குள்ளே சரித்திர நாவல்களுக்குள்ளே வாரணும். இந்த சரித்திர நாவல்கள் சாண்டிலியன், கல்கி, ஜெகசிப்பியன், அகிலன் பங்களோட தாண்டி அப்படியே ஏற்பட்ட தொடர்புகள் அதுங்கிறது வந்து என்னோட சீரியஸான வாசக நிலைக்கு மாற்றுது. அப்போ புதுமைப்பித்தன், SVR ராஜதுரையிலேருந்து தேவிபிரசாத் சட்டோபாத்தியாயா, டிடி கோசம்பி, ரோமிலா தாப்பர் இப்படி ஒரு பெரிய தளத்துக்கு மாற்றி கொண்டு போகுது. ஸோ அந்த தொடர் வாசிப்பு, அந்த வாசிப்பு வந்து புத்தகத்தின் மீதான ஒரு தீரா காதலை கொண்டு வந்து சேர்த்து ஸோ ரெண்டு வரைக்குமே ஒரு மிக தீராத காதலை புத்தகத்தில் கொண்டு வந்திருக்குது. அந்த புத்தக காதல் தான் இந்த எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படையாக எனக்கு இருந்திருக்கும்.
அப்படி இருக்கு இந்த தீசா சரவணமுத்து பிள்ளை என்கின்ற பேர் வந்து நாங்க இப்பதான் கேள்விப்படுறோம். உங்களுடைய மீள்பதிப்புக்கு பிற்பாடு தான் கேள்விப்பட்டிருப்பார்கள் அடுத்த சந்ததி. உங்களுக்கு அந்த தேடல் எப்படி வந்தது?
உண்மையிலே தமிழ் உலகம் வந்து மறந்து போன அல்லது கவனத்தில் எடுக்காத ஆளுமைகள் என்றது பெரிய விஷயம். கணக்கு நிறைய பேர் இருக்குது. நாங்கள் திரும்ப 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 ஒரு குறிப்பிட்ட பேர்களை குறிப்பிட்ட வட்டத்துக்குள் சுற்றி கொண்டிருக்கோம். அதுக்கு வெளியே கன ஆளுமை என்கிறதா இருக்குது. இப்போ அண்மையில் இந்தியாவில் கூட அதுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அறியப்படாத தமிழ் உலகம் என்ற ஒரு புத்தகத்தில் நாங்கள் எந்தெந்த முக்கியமான ஆளுமைகளை தவற விட்டு இருக்கிறோம் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது அந்த வகையில் நான் திருவண்ணாமலையை வந்து என்னுடைய சொந்த இடமாக கொண்டிருக்கோம். அப்போ திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் பற்றி பேசிக்க தீனாத்தானா கனகசுந்தரம் பிள்ளை என்ற பெயர் திரும்ப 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 சொல்லப்பட்டிருக்கும். அங்கே இருக்கிற இந்து இளைஞர் மன்றத்தினுடைய முன்னாள் செயலாளர் இருந்தவர் வந்து அவர் நினைவாக வந்து ஒரு நினைவு நூலகம் வச்சிருந்தார். ஸோ எனக்கு எல்லா நூலகங்களுக்குமே போய் செல்கிற பாக்கியம் இருக்கு, அந்த நூலகத்துக்கும் போகணும். ஸோ அவரை பற்றி தேடிக்கொண்டு போய் அவர் ஒரு திருவண்ணாமலை சேர்ந்த ஒரு மாபெரும் தமிழ் அறிஞராக அவர் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய தமிழ் பரீட்சை நடத்துகிற அந்த ஹெட்டத்தை அந்த குழுவில் ஒரு மிக முக்கியமான இருந்திருக்கார். முதல் முதல் சென்னை தமிழ் பேரகராதி என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, லெக்சிகன்ஸ், அதனுடைய ஆரம்பகால பதிப்பாசிரியர் ஒருவர் அவர் இருந்திருக்கிறார். ஏறக்குறைய அவர் வந்து எங்களோட தமிழ் நாவல் சரிதை என்று சொல்லப்படுற தமிழில் புலவர்கள் வரலாறு பற்றி சொன்னது முதலாவது தமிழ் புல்டாக் டைமண்ட் காய்ச்சட்டியிட ஆங்கிலத்தில். அதுக்கு பிறகு தமிழில் வந்து தமிழ் நாவல் சரிதை தான் தமிழருடைய புலவர் சரித்திரங்களை பற்றி விரிவாக பேசின ஒரு நாவல், ஒரு நூல். அதை வந்து அவர் மீள் பதிப்பு செய்திருக்கார். அதுக்கு பிறகு அவர் வந்து ராமாயணத்தினுடைய சுந்தரகாண்டத்துக்கு உரை செய்திருக்கிறார். அப்படி ஈவன் இன்னொரு இன்ட்ரெஸ்ட் நான் தேடலை கண்டுபிடிச்சேன், ஹோம் சயின்ஸ். இப்போ ஹோம் சயின்ஸுக்கான டெக்ஸ்ட் புக் அந்த காலத்தில் வந்து பெண்கள் பள்ளி தொடங்கின பிறகு ஆங்கிலத்தில் இருக்கிற பாடப்புத்தகங்களை வந்து தமிழ் படுத்திருக்கிறாங்க. அதில் அவர் இல்லாண்மை என்று சொல்ல பாவிச்சு அந்த புத்தகத்தை கூட டிரான்ஸ்லேட் பண்ணி எப்படி. ஆனால் அவர் அந்த காலத்தில் இயங்கின அத்தனை தமிழ் அறிஞர்களுக்குமே ஒரு ஒரு மதிப்பிட்டு தராதரம் செய்யக்கூடிய ஆளாக இருந்திருக்கார். ஈவன் மிக தமிழ் தாத்தான்னு சொல்லப்படுற உவே சாமிநாத ஐயருடைய சரித்திரத்தில் அவரை பற்றி இடங்கள் இருக்கும். வடிய சொல்லுவார், இவர் 10 பாட்டு பதிப்பு கொண்டிருக்க கனகசுந்தரம் பிள்ளை வந்து தானும் கடத்தின கடிதம் எழுதினார், தானும் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கு, நீங்கள் அதை விடுங்கன்னு சொல்லி. அப்போ இவர் கொஞ்சம் அதை சொல்ல அவருக்கு பிடிக்கல. ஆனால் 10 பாட்டு பதிப்பு வெளிவந்தா பிறகு அவர் கடிதம் எழுதியிருக்காருன்னு சொன்னார். அதாவது நான் செய்ததை விட நீங்கள் வடிவாக செய்திருக்கிறீங்கன்னு சொன்னோன்னே கீழே உவேசாமி எழுதுவார், வசிஷ்டர் வாயாலே பிரம்மரிஷி பட்டம் பெற்றது போல இருக்கிறது இவருடைய அங்கீகாரம். ஸோ அந்த அளவுக்கு இப்போ உலகம் தமிழ் உலகம் கொண்டாடுற ஒரு பெரிய தமிழ் ஆளுமை உவே சாமிநாதருக்கு நிகரான தமிழ் இலக்கிய பதிப்போ தம் பதிப்புகளோ சொல்ல முடியாது. அவர் ஒரு பிரம்மரிஷியாக கருதக்கூடிய அளவுக்கு தமிழ் இலக்கிய புலமை மிக்க ஆளாக இருந்தார் கனகசுந்தரம் பிள்ளை. ஸோ அப்போ அந்த இதுகளில் போய் அவருடைய தம்பி பற்றி, அவருடைய தம்பி தான் சரவணமுத்து பிள்ளை. உண்மையாக சரவணமுத்து பிள்ளையை பற்றி எனக்கு முதல் முதல் சொன்னது வந்து மூவாயிரம்.
அவர் சொன்னார் ஒரு உரையாடலில், தத்தை விடு தூது என்ற ஒரு பிரபந்தம் இருக்குது. அது பிரபந்த வகை, சிற்றிலக்கிய வகையில். அந்த பிரபந்தம் பற்றி காட்சி கொண்டு போய் அவர் சொன்ன தகவல் மிக ஆச்சரியமாக இருந்தது. 1892ஆம் ஆண்டு ஒரு காதலில் தோல்வியுற்ற அவர் அந்த காதலிக்கு அனுப்பின தூதாக அந்த பாட்டு இருக்கு. அது மிக முக்கியம் என்றால் இன்றைய தலைமுறைக்கு அது தேவை என்று அவர் சொன்னார். ஏண்டா அந்த அந்த புத்தகம் வந்து காதல் தோத்தவுடன் வழக்கமான சினிமா பாணிகள், இப்போ கிட்டத்தட்ட 60 வருஷம் சினிமா பாட்டுகள் பெண்கள் மீதான கொச்சைகளையும் வசைகளையும் அவர்களுடைய தவறு அவர்களை ஒரு மோசமான இது சித்தரித்து கொண்டே வரும் காதல் பாடலாம். அதுக்கு மாறாக அவர் அந்த சமூக சூழலும் அந்த பெண்களுக்கு சுதந்திரமான நடவடிக்கை முன்னெடுக்க முடியாத தன்மை, அந்த குடும்பம் சமூகம் சார்ந்த அவங்களுக்கு வழங்கப்படாத சுதந்திரம் காரணமாகவே அவர்களால் காதலிலே ஜெயிக்க முடியாமல் அல்லது தன்னுடைய காதலை ஏற்க முடியாமல் போனது என்ற விஷயத்தை பேசியிருப்பார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்றைய காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சிந்தனை. அதை விட மிக முக்கியமாக அந்த இதில் கன பெண் விடுதலை சிந்தனைகள் இருக்கும். கிட்டத்தட்ட தமிழின் பெண் விடுதலை முன்னோடியாக நாங்கள் பாரதியாரை சொல்லுவோம். பாரதியாருக்கு கிட்டத்தட்ட 10 வயசு இருக்கும் அந்த பாடகி. 1882 பாரதி பிறந்தா 92ஆம் ஆண்டு பிறந்திருப்பார். பாரதியார் 10 வயசுல தமிழுடைய முதலாவது பெண் விடுதலை சிந்தனையை பேசியிருக்கும். இதை வாசிச்சோன்னா இப்படி ஒரு பெரிய ஆளுமை பற்றின தேடல் எங்களுக்கு
சந்தர்ப்பம் தான் உங்களுக்கு இந்த மீள பதிப்புக்கு கொண்டு வரணும் என்றதை ஏற்படுத்தி இருக்கு, அப்படித்தானே?
யா ஓகே ஓகே. அப்போ அது தொடர்ச்சியாக அதை பற்றி அவரை பற்றி தேடிக்கொண்டு போக வைக்க அவர் அதுக்கு நிறைய விஷயங்கள் செய்திருக்கார். அதில் மிக முக்கியமாக இருந்தது தமிழனுடைய முதலாவது வரலாற்று நாவலை அவர் எழுதியிருந்தார் மோகனாங்கி. அப்போ ஏற்கனவே வரலாற்று நாவல் மீது பிரியம் கொண்ட நான் தமிழுடைய வரலாற்று நாவலை முதலாவது வரலாற்று நாவல் இலங்கையர் எழுதியிருக்கார். அதுவும் குறிப்பாக திருவண்ணாமலை சேர்ந்து எழுதியிருக்கார். இன்றைக்கு அது பற்றின விரிவான தேடல்களை தேடிக்கொண்டு போனேன். உண்மையாக என்னுடைய நோக்கம் அதை வாசிப்பதோ அதை பதிப்பிக்கிறதோ அதை மீள கொண்டாடுறதோ பற்றி எனக்கு இருக்கிறத பற்றி அது இருந்து அதை வாசிக்க முடியும் என்றது என்னுடைய தேடலாக இருந்தது. அந்த விஷயங்களை போக வைக்க கிட்டத்தட்ட 2007 பகுதியிலேருந்து ஆரம்பிக்க கிட்டத்தட்ட மோகனாங்கி பற்றி எழுதப்பட்ட அத்தனை குறிப்புகளுமே அது ஒரு மறைந்து போன நூலாகவே சொல்லிச்சு. ஈவன் இந்த 50 வருஷத்தில் அது பற்றின குறிப்புகளில் எதுவுமே யாருமே அதை வாசித்த மாதிரி கிடையாது. ஆக ரெண்டே ரெண்டு குறிப்புகள் மட்டும் யாழ்ப்பாண லைப்ரரி எரிப்பதற்கு முதல் அந்த யாழ்ப்பாண லைப்ரரி இருந்த கிளாமண்ட் இருந்துச்சு. ஸோ இதை தமிழ் சூழலில் அந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றுதான் அறுதியாகப்பட்டிருந்தது. ஆனால் எனக்கு தெரியலை அது ஏன் நான் அதை நம்பினேன் என்று தெரியலை. பட் அந்த புத்தகம் இருக்கலாமா என்று தெரியல. வகை எனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையுமே நான் வந்து அதை தேடி பார்க்க முடிவு செய்தேன். நான் போகிறேன்ல இணைய நூலகமாகட்டும் அல்லது கிடைக்கிற நூல்கள் இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே மோகனாங்கி பற்றி சின்ன குறிப்புகள் இருக்குமா தெரிவிக்கணும் போய் வைக்க இந்திய டிஜிட்டல் லைப்ரரியில இருந்து சரவணமுத்து பிள்ளையினுடைய தமிழ் பாஷை மற்றும் சில இதுகள் பற்றின குறிப்புகள் அம்பிட்டுச்சு. அப்போ இந்த சரவணமுத்து பிள்ளை பற்றி நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேணும் என்று போக வைக்க தமிழ் பாஷையோட முக்கியத்துவம் தெரிஞ்சு, தமிழ் பாஷை வந்து 1892 இந்திய இப்போ பிரசிடென்சி காலேஜ்னு சொல்லப்படுற துரைத்தன கல்லூரி, அந்த கல்லூரியினுடைய தமிழ்ச் சங்கத்தை ஸ்டார்ட் பண்ணி அதில் அவர் பேசின ஸ்பீச். அப்போ கிட்டத்தட்ட எங்களோட வரலாறுல 3 தமிழ் சங்கங்கள் பிறகு 4வது தமிழ் சங்கங்களில் திருமண சங்கம் இருந்ததுன்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது, கிபி 5-6 நூற்றாண்டுகளுக்கு. அதுக்கு பிறகு தமிழ் சங்கங்கள் இயங்கின மாதிரி ஒரு கருத்து இல்லை. ஈவன் அதுக்கு பிறகு வரலாற்றில் நாங்கள் மீளவும் ஆங்கிலேயர் காலத்தில் தான், அது 800 19ஆம் நூற்றாண்டுலாம் தமிழ்ச்சங்கம் மீளவும் உருவாகுது. எனக்கு தெரிஞ்சவரில் ஒரு தராதரம் மிக்க தமிழ்ச்சங்கத்தை முதல் முதல் உருவாக்கி பல்கலைக்கழக மட்டத்தில் உருவாக்கினால் இவராக இருக்கிறார். ஸோ இப்படி பெரிய சிறப்புள்ள ஒரு மனுஷனோட பயணம் செய்கிறதுன்றது ஒரு கிளர்ச்சி விட்டக்கூடியதும் ஒரு தேவையானதமாக இருந்துச்சு. அதால் நான் அதை தொடர்ந்து கொண்டிருந்தேன்.
அப்படி இருக்க இந்த தீச சரவணமுத்து பிள்ளையோட பயணித்து கொண்டிருக்கிறீங்க. அவருடைய பயணத்துல வந்து 2 பொக்கிஷத்தை திரும்ப கொடுத்துருக்கு. பயணம் எப்படி இருந்தது? இந்த அனுபவம், 2 புத்தகங்களை வெளியிடும் போது அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
உண்மையிலே இது ஒரு உண்மையாக இதை பற்றி ஒரு ஒரு பெரிய ஒரு சின்ன வெளியீடு செய்ய வேண்டி இருக்குது. ஏன்னா இன்றைய சூழலில் வந்து நாங்கள் ஒரு துப்பறியும் கதையில் வர்ற மாதிரி ஒரு தேடலை போய் கொண்டு வர மாதிரி எனக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சின்ன சின்ன துரும்புகளையும் சின்ன சின்ன வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு போகணும். உண்மையில் இது ஒரு மிக இப்போ எனக்கு வழங்கோட நேரம் காணாத சொல்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று விஷயம் சொல்ல முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இணைய உலகத்தில் இணைய சாத்தியங்கள், இப்போ நூலகம்.org இலங்கையிலேருந்து இணைய ஆவணப்படுத்தல் செய்து கொண்டிருக்கு. அந்த இணைய ஆவண காப்பகங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்குது என்றுதான் உண்மை. உண்மையை நான் அதை இணைய வாய்ப்புக்கு இது இதில் பெருமளவு உதவி. ஆனாலும் இந்த பதிப்பும் போது பல்வேறு மட்டங்களில் எனக்கு இந்த உண்மையிலே பதிப்பிச்சு ஆக வேணும்னு சொல்லி நூலக நிறுவனம் தான் உண்மையிலே அதில் மிகப்பெரிய அக்கறை செலுத்திச்சு. அதில் குறிப்பாக அருண்மொழிவர்மன், சசீவன், ரமணிதரன் கந்தையா இவங்களை வந்து மிகப்பெரிய பங்களிப்பை அதை செய்திருந்தாங்க. அதை மிகவும் நான் வந்து அதில் பதிப்பிக்க வேணும், அதை செய்ய வேணும்னு கூட பெரிய விருப்பம் காட்டையில் அவர்கள் அதோட முக்கியத்துவத்தை விளங்கி கொண்டு அதை செய்திருந்தாங்க. அதுதான் உண்மையிலே மோகனாங்கிக்கு என்னை கொண்டு போய் சேர்த்ததுன்னு சொல்ல வேணும். இப்போ ஒரு நான் அதை வாசிச்சிட்டேன், அது முக்கியம்னு சொல்லிட்டேன், அதை பற்றி கட்டுரை எழுதி போட்டு போயிடலாம். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு இப்படி 100 வருஷத்துக்கு முந்தி தமிழில் சிந்திச்சிருக்காங்கன்ற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுன்றது முக்கியம். ஏனெண்டா தமிழ் பாஷையில தான் முதல் முதல் தமிழில் இலக்கிய வரலாறை ஒரு சமய நீக்கம் செய்ய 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 சமய நீக்கம் செய்து ஒரு மொழியெல்லாம் அணுகியிருப்பாங்க. இப்போ நீங்கள் அகத்தியர்லேருந்து தான் தமிழ் வந்தேன்னு சொல்லுவீங்க. சிவபெருமான் முருகன் எல்லாம் வந்திருப்பாங்க. தமிழ்ச்சங்கத்துக்கு எத்தனையோ நூற்றாண்டுகள் இருக்குது, 4000 5000 வருஷம் இறுதியாக தள்ளி போட்டு ஒரு கேப்பார் வந்து அகத்தியம் இலக்கணம் ஒரு தமிழ் ஆதிசிவன் தான் தமிழை செய்தான்னு சொல்லுவார். அதை சொல்லாமல் அவர் சொல்லுவார், ஒரு இலக்கணம் எழுத ஒரு இலக்கியங்கள் அது வந்தா பிறகு அந்த இலக்கியங்களை நெறிப்படுத்துறதுக்கு தான் இலக்கணம் வந்திருக்கு. இங்கே அகத்தியருக்கு இலக்கணம் தொடங்கின அப்புறம் தமிழ் தொடங்கின்னு சொல்றதை பற்றின கேள்வியை அவர் எழுப்புவார். இப்படி கணக்கு இப்போ வரக்கூடிய இந்த ஆய்வுகள் வந்து அதை இப்போ கீழடி உட்பட எல்லா தொல்பொருள் ஆய்வுகளும் இந்த தமிழில் பின்னுக்கு நோக்கி போதாவது மக்கள் வழங்கின மொழி சாதாரண மொழிகளுக்கு பிறகு இலக்கணம் தொல்காப்பியம் வரும். தொல்காப்பியத்துக்கு முந்தையே எங்களோட தமிழ் இலக்கியமும் இதுவும் இருக்கிற சான்று வந்து அப்போ அதை பற்றி மொழியியல் ரீதியாக எந்தெந்த தமிழ் இலக்கியம் எந்தெந்த இடத்துல இருக்குது என்ற மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆய்வை அவர் செய்திருப்பார். ஈவன் அவர் வந்து சரவணத்துப்புள்ள உண்மையாக 1863 பிறந்தவர், இங்கே ட்ரிங்கோவில் பிறந்திருக்கிறார். ட்ரிங்கோவில் இருந்த அவர் உண்மையை இந்தியாவுக்கு போயிருக்கிறார். பச்சையப்பன் கல்லூரியினுடைய எல்லாம் படித்தவர். அவர் பட்டம் வந்து பிரசிடென்சி காலேஜில் பிலோசபி தத்துவத்தில் வந்து அவர் பட்டம் படிச்சிருக்கார். அவர் சைதாப்பேட்டையில் வந்து ஒரு இங்கிலீஷ் டீச்சராகவே இருந்திருக்கார். கடைசியாக ஒர்க் பண்ணது பிரசிடென்சி காலேஜில் லைப்ரரி. இப்போ ஓரியண்டல் தேசங்களுக்கான ஆவண காப்பகங்கள் தானே, அதனுடைய லைப்ரரியாக நடந்திருக்கு. அப்போ அவர் 3 துறை சேர்ந்துருக்குது. ஆனால் அவர் தமிழனோட சேர்ந்து தமிழில் மிகப்பெரிய கெட்டிக்காரராக இருந்தது. ஒரு பல்வேறுபட்ட ஒரு பெரிய ஆளுமையை நாங்கள் ஒரு 100 வருஷமாக கேள்விப்படாமல் விட்டுட்டோம்ன்றது எங்களுக்கு பெரிய விஷயம். என்ன விபுலானந்தர், ஆறுமுக நாவலர், சீவை தாமோதரம் பிள்ளை போல அளவில் ஒப்பிட்டு வைக்க வேண்டிய மிகப்பெரிய ஆளுமையை மூல தலைமுறை கொண்டு போகணுமென்றது தான் இந்த ஒட்டுமொத்த நோக்கமாகவே இருந்தது.
இந்த வாசிப்பு வந்து ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு ஆழமா ஊடுருவி தேட வச்சிருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லும் போது வடிவா விளங்குது. அப்படி இருக்க சரவணமுத்துப்பிள்ளை ஐயாவினுடைய தமிழ் எப்படிப்பட்ட தமிழ், மொழி ஆளுமை அவருடையது எப்படிப்பட்ட தமிழை தந்திருக்கு?
ஒரு முக்கியமான இது நம்ம கேள்வி, அந்த டச் பாயிண்ட். சரவணத்துப்பிள்ளை வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி அவர் வந்து ஆங்கில ஆசிரியர், ஆங்கிலத்தில் மிக புலமை மிக்க ஆளாக இருந்திருக்கு, ஆங்கில கவிதை கூட ஏற்றிருப்பார். அதே மாதிரி தமிழ் சிற்றிலக்கியங்கள், தமிழ் மரபாந்த இலக்கியங்கள் எல்லாத்தையும் படிச்சுக்கிற அவருடைய அந்த ஸ்பீச்சில் வந்து எல்லா தமிழ் இலக்கியங்களும் எந்தெந்த காலத்தை இப்போ வெறும் எது தகும் எது தகாதுன்றதுக்கான உதாரணங்கள் சொல்லிக் கொண்டு போனபடியா, மற்றது அவருடைய தமையார் வந்து மிகப்பெரிய தமிழறிஞராக இருந்தபடியாலும் அது ரெண்டுமே சாத்தியமாக இருந்திருக்கு. அடுத்தது அவர் வந்து தமிழுடைய முதலாவது அந்த நாவல் வந்து அவர் நினைக்கிறேன் 1879 நினைக்கிறேன் முதலாவது நாவல் பிரதாப சத்திரம். அதுல இருந்து முதல் தமிழ் முதலின் 6 நாவலுக்குள்ள மோகனாங்கி வந்துடும் இந்திய அளவில். அப்போ அந்த யோசிச்சு பார்த்தா தமிழில் வந்து ஆங்கிலத்தில் இருக்கிற நாவல் மாதிரியே அந்த புது நவீன உரைநடை வடிவங்களை தமிழில் கொண்டு வந்து சேர்க்கணும் என்று விரும்புகிறார். அப்போ அந்த வகையில் கிட்டத்தட்ட அவருடைய மொழி நடைகள் வித்தியாசமாக இருக்கும். கிட்டத்தட்ட அவர் வந்து செய்யுள்ள வந்து ஒரு மரபான செய்யுள்ள செய்கிறார். தமிழ் பாச கட்டுரையை வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு அகடமிக், அதாவது புலமைத்துவ மொழியை எழுதுகிறார். மோகனாங்கி நாவலில் ஆச்சரியம் என்றால் அது கொஞ்சம் இப்போ படிக்கிற இருந்தாலும் அது ஒரு பேச்சு வழக்கு சார்ந்த, குறிப்பாக இலங்கை இந்த ஒரு நடையும் ஒரு செயல் நடையும் கலந்த மாதிரி நடையில இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட அவருக்கு வந்து தமிழ் தெரியாத அளவு அந்த கிட்டத்தட்ட மோகனாங்கி பற்றி விமர்சிக்கிறார்கள் அதை குறிப்பிட்டு காட்டால் கூட அந்த ஒரு நாவல் என்றது பொதுமக்களுக்குரியது, அது பொதுமக்கள் வாசிக்கக்கூடியது. ஆகவே அவர்களுடைய புலங்கு மொழியில் அந்த நாவலை ஆக்க வேணும் என்ற விருப்பத்தில் இந்த நாவலை செய்திருக்கார். அப்போது சரவணமுத்து மொழி நடையை பற்றி பேச அவர் ஒரு புலமையாளராகவும் இருந்திருக்கார், ஒரு நாவலாசிரியராகவும் இருந்திருக்கார். ஸோ அந்த விஷயங்கள் இருக்குது. ஸோ மோகனாங்கி பற்றி இன்னும் சொல்ல வேணும். மோகனாங்கி பற்றி மிகப்பெரிய வதந்திகள் அல்லது தவறான கணிப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட இன்று வரைக்கும் நாங்கள் காப்போத்தா உயர்ந்த பாடத்திட்டத்தில் படித்து கொண்டு வரோம் தானே பேராசிரியர் செல்வநாயகம் அவர்களுடைய தமிழ் இலக்கிய வரலாறு. அதில் மோகனாங்கி வந்து ஒரு ஹபாதியா என்ற ஆங்கில சார்ல்ஸ் கிங்ஸ்லியருடைய நாவலுடைய தழுவல் என்ற ஒரு குறிப்பு இன்று வரைக்கும் அதான் படித்து கொண்டு வார். ஓகே, அது உண்மை என்று நான் நம்பினேன். தமிழ் மோகனாங்கியை கண்டுபிடிக்க முதல் அது உண்மை என்று நான் நம்பினேன். ஏண்டா நான் முதலாவது முன்னுரையில் அது அப்படி இருக்கும் அப்படி சொல்லியிருக்குது, ஆனால் உண்மையாக இருக்கலாமா? மோகனாங்கி கண்டு வாசித்தா பிறகு எனக்கு அவர் சொன்ன கருத்தில் உடன்பாடு இல்லை. ஓகே, நான் கபாதியாவையுமே இறக்கி பார்த்தேன். இரண்டுமே வெவ்வேறு களம், வெவ்வேறு தளம், சம்பந்தம் இல்லாத விஷயம். மோகனாங்கி உண்மையாகவே தமிழ்நாட்டில் இருக்கிற பேரரசரை பற்றி அல்ல, அது தமிழ் மதுரை நாயக்க மன்னர் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க, திருமலை நாயக்கர்னு சொல்லி தமிழ் வரலாற்றிலே மிக சில பக்கங்களில் எழுதப்பட்ட ஒரு வரலாற்று பக்கம், மன்னர்களுடைய காலம். அதாவது விஜயநகர பேரரசுக்கு பிறகு வந்த மன்னர்கள் தான் மதுரை நாயக்கர்கள், அதாவது டெல்லி சுல்தான் அதுக்கு பிறகு. அதுலேயுமே இந்த நாவல் வர கதாநாயகம் வந்து திருச்சியில் இருந்த ரெண்டு நாயக்கர். அப்போ அதுலேயுமே மிக குறுகிய காலத்துக்கு வரக்கூடிய ஆள். அவருடைய வரலாறு மிக துல்லியமாக எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட மோகனாங்கி நாவல் படித்த அவருடைய கதை, அது ரெண்டு தஞ்சை நாயக்கருக்கும் திருச்சி நாயக்கருக்கும் இடையிலான போர் பற்றின கதை. தஞ்சை நாயக்கருக்கும் வைக்கும் வந்து முதலே பகைமை இருந்தாலும் தஞ்சை நாயக்கருடைய மகள் தான் மோகனாங்கி. அவர் மீது இவர் காதல் கொண்டிருக்கிறார், அவவும் இவர் காதலிச்சிருக்கிறாங்க. இவர் மனம் செய்ய கேட்கிறார், அவர் வந்து தஞ்சை நாயக்கர் மறுத்துடுறார். இவர் தன்னுடைய மந்திரியை அனுப்பி பெண் கேட்கிறார். அவர் வந்து மந்திரியை அவமானப்படுத்தி அனுப்பி விடுறாங்க. அது அந்த அவமானம் அந்த அதுகளுக்கு சார்ந்து இவர் தஞ்சை நாயக்கர் மேல் படையெடுக்கிறார், படையெடுத்து தஞ்சை அழிக்கிறார். அதான் இந்த நாவலுடைய கதைக்களம். என்ன ஆச்சரியம் பண்ணா, இந்த நாவல் படித்து முடிஞ்ச பிறகு இது சம்பந்தப்பட்ட அத்தனை வரலாற்று தகவலை நான் தேடி பார்த்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஷயம், இந்த விஷயம் வந்து எனக்கு உண்மையிலே சாண்டில் என்ற நாவல் படிக்க தான் வந்து சேர்ந்தது. சாண்டில் நாவல்கள் சொல்லப்பட்ட தகவல் ஒரு பெரிய நாவல் இருக்கும், ஆனால் அது வரலாறு இருக்கும்ன்ற ஒரு கீழே ஆதாரங்கள் கொடுப்பார். அதை நான் தேடி பார்க்க தொடங்க. நம்ம வரலாறு தான் என்னுடைய மிக பிரதான துறை இப்போ. ஆனால் அது வந்தது அப்படித்தான். அவர் ஒரு வரலாற்று நாவலை படிச்சுட்டீங்க, அதில் சொல்லப்பட்டெல்லாம் உண்மையாக இருக்குமான்னு சொன்னால் போய் வரலாற்று புத்தகம், இந்த வரலாற்று புத்தகங்களை இந்த தகவல் இருக்குமா என்று தேடி பார்த்தா கிட்டத்தட்ட அவர் ஒரு பக்கம் ரெண்டு பக்கத்தில் இருக்கும், ஆனால் இங்கே 1000 பக்கத்தில் நாவல் விரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ஆர்வங்களால் இவர் சொன்னது விஷயம் உண்மையானு தேடி பார்த்தா கிட்டத்தட்ட மிக துல்லியமான, ஆச்சரியமான மிக துல்லியமான வரலாற்று தகவல் அந்த நாவல் ஃபுல்லாகவே இருக்கு. நாவலில் வர்ற மோகனாங்கி என்ற பாத்திரம் தவிர மிச்ச அத்தனை பாத்திரங்களுமே வரலாற்றில் வாழ்ந்த பாத்திரங்கள். இது ஆச்சரியமான விஷயம். ஏனென்றால் 1891ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வரலாற்று நூல்கள் எதுவுமே அவசியப்படலை. இப்போ இவருக்கு பிறகு 40 ஆண்டுகள் கழித்து தான் கல்கி வாரா. கல்கி பொன்னியின் செல்வனையோ பாத்தியம் கனவு எழுதியக்க மிக மிக பெரிய அறிஞர்களுடைய புத்தகங்கள் வேற தொடங்கி தமிழுடைய கிருஷ்ணசாமி ஐயர்லேருந்து கண்ண பேர் பண்டாது மிக ஆக்கள் மிக செறிவான வரலாற்று புத்தகம் இன்று வரைக்குமே மிக தகுநிலையில் மிக பெருமதி வாய்ந்த வரலாற்று புத்தகங்கள் வந்துட்டு அது தமிழ் வரலாற்றில் மிக தெளிவான ஆதாரம் கொண்ட ஒரு காலப்பகுதி சோழர். இதை வச்சு கொண்டு தான் அந்த நாவலை செய்தார். ஆனால் சரவணத்துப்பூர் எழுதிய காலங்களில் இன்று வரைக்குமே மதுரை நாயக்கர் பற்றி ரெண்டே ரெண்டு புத்தகம் தான் வந்திருக்குது. ஒன்று கிருஷ்ணமாச்சாரி எழுதின மதுரை நாயக்கர் வரலாறு புத்தகம் சமீபத்தில் தமிழில் வந்திருக்குது. அடுத்தது அக்கி பரந்தாமன் எழுதின மதுரை நாயக்கர். ஈவன் ஒட்டுமொத்த தமிழ் வரலாற்றிலே இந்த மதுரை நாயக்கர் பற்றி வரலாற்றுக்கு ரெண்டே ரெண்டு புத்தகங்கள் தான் வந்திருக்கு. அந்த வரலாற்றில் இருக்கிற ஒரு மன்னர் பற்றின நாவலை 99% வரலாற்றுக்கு நெருக்கமாக எழுதுறன்றது சின்ன விஷயம் இல்லை. ஆனால் முதலே சொன்ன மாதிரி அவர் ஒரு லைப்ரரியாக இருந்தவர். அவர் அதுவும் ஒரு ஒரிஜினல் மனுஸ்கிரிப்ட் லைப்ரரியாக இருந்தபடியாக சாத்தியப்பட்டு அந்த காலத்தில் எழுதின வெள்ளையர்களுடைய குறிப்பு அதுகளை எடுத்து சேகரித்து சேகரித்து நான் சொன்ன மாதிரி உண்மையிலே திருச்சி சொக்கநாத நாயக்கர், திருச்சியான சொக்கநாத நாயக்கர் விஜயராவ நாயக்கராக இருந்த தஞ்சாவூருடைய மகளை அவர் விரும்பி இருக்கிறார், அபுவம் விரும்பி இருக்கிறார். இவர் வந்து பொண்ணு கேட்டு அனுப்பியிருக்கார் மந்திரியை. அவர் மாட்டுன்னு சொன்ன அப்புறம் சண்டை நடந்தும் இருக்குது. அந்த சண்டையில் பெரிய துயர முடிவு இருக்கும். கடைசி முடிவு அந்த அரண்மனையை வந்து அந்த விஜயநாயக்கர் வந்து பிளாஸ்ட் பண்ணிடுவார், வெடிமருந்து நிரப்பிட்டு செய்துடுவார். அதில் மோகனாங்கி தப்பி போன மாதிரி இந்த நாவல் முடியும். ஆனால் உண்மையில வரலாற்றுலேயுமே இது அவர் 99% துல்லியமாக தகவல் எழுதியிருப்பான். இந்த காரணத்தால் தான் இப்போ ஜஸ்ட் ஒரு 2003 இந்தியாவில் எழுதின கிருஷ்ணமாச்சாரி என்ற சுகந்தி கிருஷ்ணமாச்சாரி என்ற ஒரு வரலாற்று ஆய்வாளர், இளந்தளம் ஆய்வாளர் ஹெடிங் பண்ணுவான், வரலாறு கடன் வாங்கிய வரலாற்று புனைவு என்று எழுதுவார். வழக்கமாக எல்லா புனைவுகளுமே வரலாற்று கடன் வாங்கியிருக்கு. வரலாற்று எழுத்தாளர்கள் குறிப்புகளை வச்சுக்கொண்டு புனைவு எழுதப்பட்டிருக்கு. இதுதான் வரலாற்று புனைவுடைய சரித்திரம். இது தலைகளாக நடந்திருக்கு. அதாவது வரலாற்று புனைவை வச்சுக்கொண்டு வரலாறு எழுதி கொண்டு போனாங்க. அது உண்மை இருக்குது. பகடால நரசிம்ம ராயல் எழுதின தட்சிண இந்திய சரித்திரம் இந்த நாவல் அடிப்படையாக தான் கொண்டு போகும். கிட்டத்தட்ட நீங்கள் வரலாற்று புத்தகங்களையும் மோகனாங்கியையும் வந்து சமனாக தான் வைக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்தளவுக்கு ஒரு. ஆனால் இதுக்கு இத்தனைக்கும் மிக சுவாரஸ்யமான, நான் முதலே தத்தை விடு தூதில் சொன்ன மாதிரின பெண் விடுதலை கருத்துக்கள் உச்சநிலையில் இருக்கிற ஒரு நாவலாக இருக்கு.
இந்த வகையில வந்து மோகனாங்கி பற்றி கேட்கின்ற போதுதான் ஒரு நல்ல நண்பருடைய வாயால வந்து ஒரு புத்தகத்தை அறிமுகம் செய்கின்ற போது அந்த புத்தகத்தை வாசிக்கிற ஆர்வம் வந்து அவர் பேசுகின்ற அந்த அழகிலேயே தெரிந்திருக்கும். ஒரு வாசகராக அந்த வாசிப்பு எவ்வளவத்தை கொடுத்திருக்கும் என்று சொல்லி அந்த வாசகனாக ஒரு அனுபவத்தை எங்களுக்கு நிறையவே பகிர்ந்திருக்கிறீர்கள். இந்த வரலாற்றை தேட வேண்டிய அவசியத்தை வந்து சொல்லி காட்டியிருக்கிறீர்கள். அந்த அனுபவத்தை எங்களுக்கு சொன்னதற்கு மிகப்பெரிய நன்றிகள் எல்லோர் சார்பிலையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. உண்மையிலே நான் சொல்ல விஷயம் அவ்வளவுதான். எங்களோட தலைமுறை இல்லை, எங்களுக்கு அடுத்த தலைமுறை கிட்டத்தட்ட நாங்கள் எங்களுக்கு கையளிக்கப்பட்ட விஷயம். நான் உண்மையை இப்போ மோகனாங்கிய பதிப்பிக்க அதை தான் சொன்னேன். எனக்கு முன்னுக்கு இருந்த ஆக்கள் எனக்கு தந்த விஷயத்தை நான் அடுத்த தலைமுறை கொண்டு போகிறேன். எனக்கு பிறகு வார ஆக்கள் நாங்கள் உங்களுக்கு கையளித்த விஷயங்களை அது அந்த அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுக்கான தேடல்கள் நோக்கி செல்லுங்கள். வாய்ப்பு வழங்கி நமக்கு நன்றி.
நன்றி. இந்த அனுபவ பகிர்வு வந்து எல்லோருக்குமே சிறந்த ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். நண்பருடைய வாயிலாலே ஒரு அறிவுரையை கேட்பது போன்ற அனுபவத்தை பகிர்வு செய்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய நாளுக்கான IndraiyaVirunthinar பகுதி சிறந்த ஒரு வரலாற்றை தேடிய ஒரு பயணத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு IndraiyaVirunthinar பகுதியினூடாக சந்திக்கலாம்.